வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் தலைமை எடுத்த ரகசிய சர்வே, தவெக தனியாக நின்றால் 100 தொகுதிகளுக்குள் வாய்ப்பா, ராகுல் காந்தி எடுத்த அதிரடி முடிவு. வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகளின் வியூகங்கள்லாம் வகுத்து வரும் நிலையில்தான் காங்கிரஸ் தலைமை ஒரு ரகசிய சர்வே ஒன்று நடத்தியதாகவும் அதன் முடிவுகளெல்லாம் தமிழகத்தின் அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் இருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்தன. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் தனியாக போட்டியிட்டால் கண்டிப்பாக 100 தொகுதிகளுக்குள் மேல் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த சர்வே முடிவுகள் தெரிவிப்பதாக செய்திகள் வெளிவந்தன. தேசிய அளவில் காங்கிரஸ் தலைமை கவனத்தை ஈர்த்துள்ளதாம். இந்த முடிவுகளின் அடிப்படையில் தான் ராகுல் காந்தி ஒரு அதிரடி முடிவை எடுத்துள்ளதாகவும் விரைவில் அதை வெளியிடுவார் என்று ராகுல் காந்தி விஜய் சந்திப்பானது நடைபெற அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்திலே வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதாம். அதாவது காங்கிரசின் ரகசிய சர்வே சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியின் உயர்மட்ட தலைமை தமிழ்நாடு உள்பட சில மாநிலங்களில் ரகசிய சர்வே ஒன்று நடத்தியதாம். இதன் நோக்கம் என்னவென்றால் பாரம்பரிய அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் அப்பால் புதிதாக களமிறங்கிய கட்சிகளின் செல்வாக்கை கண்டறிவதே ஆகும். இந்த சர்வே முடிவுகளை தான் காங்கிரஸ் தலைமை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளதாம். குறிப்பாக தமிழகத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி குறித்து சர்வே முடிவுகள் காங்கிரஸை உன்னிப்பாக கவனிக்க வைத்துள்ளதாம். அந்த சர்வேப்படிதான் தவெக வைத்து ஒரு வலுவான வாக்கு வங்கியை இளைஞர்கள் மற்றும் முதல்முறை வாக்காளர்கள் கருதுகின்றனர். தற்போது உள்ள சூழலில் தவெக தனியாக நின்றால் கண்டிப்பாக அதிமுக மற்றும் அதிமுகவின் வாக்குகளை எல்லாம் பிரித்து ஏறத்தாழ 100 தொகுதிகளில் வெற்றி பெற தவெகவுக்கு அதிக வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. இது ஒரு புதிய கட்சி தொடக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய சாதனையாகவும் பார்க்கப்பட்டு வருகிறதா. அரசியல் களத்தில் ராகுல் காந்தியின் அதிரடி முடிவு, விஜய் கூட்டணி சாத்தியமா என்ற கேள்விக்கு இந்த ரகசிய சர்வே முடிவுகள் மூலம்தான் ராகுல் காந்தியின் தனிப்பட்ட கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதாம். அதன் அடிப்படையில் தான் தமிழகத்தில் அரசியலானது எதிர்காலத்தை மாற்றி அமைக்கும் வகையில்தான் ஒரு அதிரடி முடிவை அவர் எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகிறதாம். அது என்னவென்றால் வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்து ஆராய்வுதான் என்று கூறுகிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட ராகுல் காந்தி பீகாரில் நடத்திய போராட்டத்திற்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் கலந்து கொண்டு ஆதரவித்தார். அப்போது கூட அவர் ராகுல் காந்தியை சந்தித்து பேசிய நிலையில்தான் இந்த சந்திப்பு இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கும் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்பட்டது. ஆனால் இப்போது தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்க முயற்சித்ததாக கூறப்படுகிறதாம். பீகார் சந்திப்பெல்லாம் வீணாகி போய்விட்டதே என்ற கேள்விக்குறியும் எழும்புகிறதா. மேலும் தவெகவுடனான கூட்டணி தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சி வாக்கு வங்கியை அதிகரிக்க உதவும் என்றும் நம்பப்படுகிறதா. இந்த நகர்வில்தான் தமிழகத்தில் தேர்தல் களத்தை முற்றிலும் மாற்றி அமைக்கும் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு புதிய அரசியலை சகாப்தமாக உருவெடுத்து வரும் நிலையில்தான் அவருடன் காங்கிரஸானது கைகோர்க்குமா என்ற நிலையில்தான் திமுக மற்றும் அதிமுகவுக்கு ஒரு சவாலாக இது உருவாகும் என்று பார்க்கப்படுகிறதா. அடுத்த சில மாதங்களில் தமிழக அரசியலிலே ஒரு திருப்பு முனை மட்டும் எட்டப்போவதில்லை, சந்தேகமில்லை என்பதை ராகுல் காந்தி விஜய் சந்திப்பானது அது குறித்து பேச்சுவார்த்தையும் நடைபெறுவதாகவும் அதன் முடிவுகளெல்லாம் தமிழகத்தில் அடுத்த முதல்வர் யார் என்பதை கண்டிப்பாக தீர்மானிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று அரசியல் அமைச்சர்களெல்லாம் விமர்சித்து வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.